kiramathu parampariyam நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். தீபாவளியில் மங்களகரமான லக்ஷ்மி பூஜையை பற்றி நாம் இப்போ இந்த வீடியோவில் பார்க்கலாம். அந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் போடுற ஒரு ஒரு வீடியோவும் உங்களுக்கு தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கும். இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். தீபாவளி திருநாளில் முக்கியமான நாளாக கருதப்படும் லக்ஷ்மி பூஜை செல்வ செழிப்பு, நல்வாழ்வு ஆகியவற்றின் தெய்வமான மகாலட்சுமி தேவியை கௌரவிக்கும் புனித நிகழ்வாகும். இந்த பூஜையின் தொடக்கம் மற்றும் சிறப்புகள் பற்றி பார்க்கலாம். தெய்வங்களும் அசுரர்களும் இணைந்து பாற்கடலை கடைந்த போது அதில் இருந்து பல தெய்வீக அம்சங்கள் தோன்றின. அவற்றில் ஒன்றுதான் மகாலட்சுமி தேவி. அவள் தோன்றியதும் செல்வம், அழகு, அமைதி, மகிழ்ச்சி ஆகியவை உலகில் பரவின. மகாலட்சுமி தாயாரை விஷ்ணு பகவான் தம்முடைய வாழ்க்கை துணையாக ஏற்றுக்கொண்டார். தீபாவளி நாளில் லக்ஷ்மி பூஜையை செல்வ செழிப்பிற்காகவும் வீட்டில் மகிழ்ச்சி மற்றும் லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருப்பதற்காகவும் செய்வதாகும். வாழ்க்கையில் செல்வம் மட்டுமல்லாது தாராள மனம், பகிர்வு, நல்லிணக்கம் ஆகியவற்றையும் வளர்க்கும் ஒரு நாளாகவும் பார்க்கப்படுகிறது. ஒரு கலசத்தை எடுத்து அதில் தண்ணீர் நிரப்பி நாணயங்கள், உலர்பழங்கள், கிராம்பு, ஏலக்காய், வெற்றிலை போன்ற காணிக்கைகளை இட்டு அதன் மேல் 5 மா இலையையும் சிவப்பு துணியில் சுற்றப்பட்ட தேங்காயையும் வைக்கவும். கலசத்தை அரிசி மேடையில் வைத்து அதை பூஜை மேடையில் பிரதிஷ்டை செய்யவும். தீபாவளி திருநாளன்று வீடுகள் சுத்தம் செய்து விளக்கேற்றி ஒளியால் அலங்கரிக்கப்படுகின்றன. அதனால் லக்ஷ்மி தேவி நம்முடைய வீடுகளுக்கு வந்து ஆசீர்வதிப்பார் என்று நம்பப்படுகிறது. முதலில் விநாயகரை வழிபாடு செய்து பின்னர் லக்ஷ்மி தேவிக்கு இனிப்பு, பழங்கள், தேங்காய், பூக்கள் போன்றவைகளை சமர்ப்பித்து மலர் மாலைகளை சூட்டி வழிபாடு செய்ய வேண்டும். பூஜையில் லக்ஷ்மி குபேர நாணயம் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் நல்லதாகும். லக்ஷ்மி நாணயம் இல்லாதவர்கள் சாதாரண நாணயங்களை 108 என்ற எண்ணிக்கையில் வைத்து வழிபாடு செய்யலாம். பிறகு தூபம் தீபாராதனை காட்டி ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே நமக என்ற மந்திரத்தை உத்தரித்து ஒவ்வொரு நாணயங்களை சமர்ப்பித்து வழிபாடு செய்ய வேண்டும். குடும்பத்தினர் அனைவரும் ஒன்றாக சேர்ந்து பிரார்த்தனை செய்து பிறகு விருந்து, இனிப்பு, பரிசு பரிமாற்றம் போன்றவற்றை நடத்துவார்கள். ஓம் மகாலட்சுமியை சா வித்மகே விஷ்ணு பத்மாயை தீமஹி தன்னோ லக்ஷ்மி பிரசோதயாத். இந்த மந்திரத்தை பூஜையின் போது கூறுவது மிகவும் நல்லதாகும். புதிய முயற்சிகள், முதலீடுகள் அல்லது கணக்குகள் தொடங்குவதற்கு இந்த நாள் மிக மங்களகரமானதாக கருதப்படுகிறது. வீட்டில் இருக்கும் கடன் தொல்லைகள் நீங்கி வரவு அதிகமாகும். லக்ஷ்மி கடாட்சம் நிறைந்திருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.